தமிழ்நாடு இடுபொருள் வியாபாரிகள், உரம், விதை, பூச்சி மருந்து விற்பனையாளர்கள் மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர் அனைவருக்கும் வணக்கம். விதை உரிமம் இணையதளத்தில் புதுப்பித்தல் பற்றி இந்த வீடியோ காணொளி, மாடல் வீடியோ. இதை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு மாடல் வீடியோ காட்டுகிறோம். இதுவரைக்கும் நீங்கள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி செய்து ஃபார்மை கொடுத்து ரெனியூவல் செய்து வாங்கியுள்ளீர்கள். இப்போது முதல் முறையாக புதிதாக ரெனியூவல் ஆன்லைனில் செய்வது எப்படி என்று ஒரு மாடல் வீடியோ தயார் பண்ணி கொடுக்கின்றோம். இதுதான் அந்த இணையதளம் address, Government of Tamil Nadu Department of Seed Certification. இந்த இணையதளம் புதிதாக புதிதாக அப்ளை செய்வதற்கு அவர்களுக்கு தனி வீடியோ அடுத்ததிலே காட்டுகின்றோம். இப்போ புதுப்பித்தல் ரெனியூவலுக்கு மட்டும் இப்போது செய்கின்றோம். யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சா இதுதான் நீங்கள் முதலில் ஃபில்லப் பண்ணணும். இதுக்கு முதல் நம்ம எப்படி போக வேண்டும், எந்த இணையதளத்தில் நம்ம போக வேண்டும் என்பதை காட்டுகின்றோம். வாருங்கள் பார்க்கலாம். பொறுமையாக கவனுங்கள். நீங்கள் குறிப்பெடுத்து வைக்கிற அளவுக்கு பொறுமையாக இதை காட்டுகிறோம். முதலில் கூகுள் இணையதளத்தில் போய்க்கொள்ளுங்கள். இல்லை நேரடியாக நீங்கள் போகனாலும் போய்க்கொள்ளலாம். இந்த இணையதளத்துக்கு நீங்கள் செல்லலாம். டிஎன்எஸ் அக்ரிஸ்நெட் டாட் நெட் இதில் போயிட்டு மொதல் இதை கிளிக் செய்து கொள்ளவும். இதோ அந்த அக்ரிஸ்நெட் இணையதள போர்ட்டல் வந்துவிடும். இதில் நீங்கள் கீழே உள்ளதை ஏஆர்எஸ் என்று இருக்கும். இதை நீங்கள் கிளிக் செய்து கொள்ளவும். இது மாதிரி புதிய ஒரு இணையதளம் அதிலேருந்து ஒன்று தோன்றுவித்து வரும். இதில் மூன்றாவதாக உள்ள சீட் இதை நீங்கள் கிளிக் செய்து கொள்ளவும். இதுவும் அந்த இணையதளம் வந்துவிடும். நமக்கு ஒரு மாடல் இணையதளத்தை ரெனியூவல் செய்வதற்கு ஒரு டீலர் ஒருத்தர் கொடுத்துள்ளார், பிஎஸ்எம்ஆர் ட்ரேடர்ஸ் முசிறி. அவருடைய மாடல் பதிவு செய்வது எப்படி என்று உங்களுக்கு காட்டுகின்றேன். முதலில் உங்களுடைய பதிவு செய்த விதை உள்ளவர்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை மட்டும்தான் இதை யூசர் நேராக பயன்படுத்த வேண்டும். மற்றவர்கள் நம்பரை பயன்படுத்தினால் இது ஓப்பன் ஆகாது. உங்களுக்கு இதில் மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்களோட பக்க அருகில் உள்ள சீட் ஏஓ அதிகாரியோ சீட் இன்ஸ்பெக்டர்களோ கேட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். அவங்களுடைய செல் நம்பரை போட்டுக்கணும். பாஸ்வேர்டு வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் இதுதான் பாஸ்வேர்டு. இப்போதைக்கு கேப்சா நம்பர் கீழே உள்ள நம்பரை அப்படியே டைப் செய்து கொள்ளவும். இது ரெனியூவல் வந்து நூற்றி இருபது நாளுக்குள்ளேயும் ரெனியூவல் பண்ணுற ஆப்ஷன் வந்திருக்கு. இதில் நூற்றி இருபது நாளுக்கு முன்னாடி நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம். இப்போ இவருக்கு ஒரு மாத காலம் இருக்கனால இப்போயே பண்ணிக்கிறோம். இதில் அவரோட கடையோட நேம், ஓனர் நேம் இது வந்துவிடும். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் இதிலேயே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். உங்கள் டீட்டெயில், ப்ரொஃபைல், ரிப்போர்ட் என்னென்ன இருக்குது என்று. இப்போ நாம் வந்து ரெனியூவலுக்கு போகின்றோம். My licence என்றை நீங்கள் கிளிக் செய்து கொள்ளவும். இதோ வந்துவிடும். இதில் உங்கள் டேட் ஆஃப் எக்ஸ்பைரி டேட்டு காட்டுது பார்த்தீங்களா, இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முடியுது. கரெக்டாக ஒரு மாத காலம் இருக்கின்றது. எப்போ வழங்கினாங்கள் என்று தெரியும். உங்கள் லைசன்ஸ் நம்பர் என்னன்னு பார்த்துக்கலாம். உங்கள் லைசன்ஸ் காப்பி எப்படி வேணும் நீங்கள் ஆன்லைனில் பார்க்குறதா இருந்தாலும் ஃபார்ம் பி இது புதிதாக எடுத்துக்கலாம். இது பிரிண்ட்டும் எடுத்துக்கொள்ளலாம். இது பழைய லைசன்ஸ் காப்பி வேறு நாள் பிரிண்ட் எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போது நமக்கு வந்து ரெனியூவல் புதுப்பிக்கக்கூடிய என்ன ஆவணமும் முன்கூட்டியே நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளவும். அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ரெனியூவல் இதை கிளிக் செய்து கொள்ளவும். இப்போது அவரோட லைசன்ஸ் நம்பர் ஜீரோ எயிட் இருபத்தி ரெண்டு Trichy two thousand four, date of expiry two இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, கட் ஆஃப் டேட் அதாவது ஃபைனோட ஒரு ரெனியூவல் வாங்குறதுக்கு இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது கொடுக்குறாங்க. செலான் ஃபீஸ் வந்து ரெனியூவல் ஃபீ ஐநூறுரூவா. இதில் நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் வைக்கணும் என்ற ஒரு பதினோரு பட்டியல் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்கள்ட்ட என்னென்ன இருக்கோ வைங்கள். மேற்கொண்டு சந்தேகம் இருந்தால் ஸ்பீடு இன்ஸ்பெக்டரையும் உங்கள் அருகில் உள்ள அதிகாரிகளையும் கேட்டு வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ட்ரெஸரி செலான் நீங்கள் ஆல்ரெடி செலானில் பணம் கட்டி அந்த ரெனியூவலோட ஃபீஸ் எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இதுதாங்க இது மாடல் காப்பி. இதுதான் government treasury challan, seed renewal copy, கடையோட நேம், என்ன அமௌண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு இந்த ஒரு காப்பி நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். ட்ரெஸரி செலான் நம்பரையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ட்ரெஸரி செலான் காப்பி இருக்குன்னா அதில் செலக்ட் ரெண்டு டிக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கடையோட map, blue print, self attestation நீங்கள் லைசன்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி கொடுத்துருந்துருப்பீங்க. அதே இருந்தாலும் மறுபடியும் எடுத்து ஒரு காப்பி இருந்தால் அதையும் ஒரு ரெடி பண்ணி செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு கையெழுத்து போட்டு அது ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இடத்தோட வந்து நீங்கள் ஓனராக இல்லை ரெண்டலில் இருக்கீங்க, அந்த அக்ரிமெண்ட் இருந்துச்சுன்னா அந்த அண்ட் அக்ரிமெண்ட் காப்பியோட இதையும் ஃபைலோட என்டாஸ் பண்ணி வைங்க. அடுத்து மூணு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உரிமையாளர் அவங்களோட ஃபோட்டோ வைங்க. ஐடி ப்ரூஃப் ஆதார் அது காப்பி ஒன்று வைங்க. பேமெண்ட் காப்பி செல் கடையோட வரி ரசீது குடோன் எது இருந்திருந்தீங்களா நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஸ்டாக் குடோன் இருந்தாலும் கடை இடத்துக்கும் ஆஃபீஸுக்கு இது இருந்தாலும் இது எடுத்துக்கொள்ளலாம். உங்கள்கிட்ட எது எது இருக்கோ அது மட்டும் வைங்கள். சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள். இது ஆல்ரெடி அவர் கொடுத்து உள்ளார் இந்த விஎஸ்எம்ஆர் டீலர், அதனால் அவருக்கு தேவையில்லை. அவர் சொந்தமாக இடம் இருக்கணும், இதுவும் தேவையில்லை. உங்கள் சொந்தமாக இடம் இருந்தால் இது காட்ட தேவையில்லை. ரெண்டல் அக்ரிமெண்ட் இருந்தால் காமிக்கலாம். பார்ட்னர்ஷிப் டீடு எதுவும் இருந்துருந்துச்சுன்னா அதையும் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அந்த காப்பி என்டாஸ் பண்ணிடுங்க. மெம்பர் ஆஃப் ஆர்டிகல் அசோசியேஷன் இது உங்களோட சீட் இன்ஸ்பெக்டர் அதிகாரியை கேட்டுக்கிட்டு இது எப்படி நீங்கள் கேட்டுக்குங்க. இது ஒரு டாக்குமெண்ட் லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட இது, இது எங்கள் அதிகாரிட்ட கேட்ட வரைக்கும் இது வேண்டான்னு சொல்லிவிட்டார். அடுத்து ஒரிஜினல் லைசன்ஸ், அதாவது பழைய லைசன்ஸ் ரெனியூவலுக்கு உள்ளது, அதையும் வைத்து விடுங்கள். இடத்தோட எஃப்எம்இ சிட்டா அடங்கல் இருந்தால் அதையும் வைத்து விடுங்கள். உங்ககிட்ட இருந்தால் எஃப்எம்இ மேப் இருந்தாலும் ஓகே, இல்லை சிட்டா அடங்கல் இருந்தாலும் இதில் கொடுத்து விடுங்கள். பதினொன்றில் உங்கள் என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை மட்டும் செஞ்சு கரெக்டாக ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்கள். இப்போது செலான் நம்பர், இந்த செலான் நம்பர் ட்ரெஷரில் கொடுக்குற அந்த செலான் நம்பர் எடுத்து என்ட்ரி பண்ணிடுங்க. T one zero zero seven இவரோட ட்ரெஷரி செலான் நம்பர், அமௌண்ட்டு ஐநூறு, செலான் டேட்டு டேட்டு வந்து என்ன டேட்டுன்னு பார்த்துங்க. இதுலேயே இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைக்கி தான். பேங்க் அண்டு பிரான்ச்சுனா இவர் கட்டினது வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் State Bank of India Musiri பிரான்ச்சில் கட்டியிருக்கார் இவர். அந்த சலானில் எந்த பேங்க் கொடுக்குறீங்களோ கரெக்டாக அதை பூர்த்தி செய்து விடுங்கள். ரிமார்க்கில் வந்து please renewal licence memorandum of article of association self அட்டஸ்னா இது கம்பெனி லெவலில் உற்பத்தியாளர்கள் அவர்களுக்கு மட்டும் தேவை என்றால் வைக்கலாம். நம்ம மாதிரி டீலர்களுக்கு விற்பனையாளர்களுக்கு இது தேவை என்று பேர் கேட்டுக்கொள்ளுங்கள். எஃப்எம்பி சிட்டாடங்கள் இருந்தால் வைங்கள், இல்லை என்றால் ஒன்றுமில்லை. இதை செக் பண்ணி செய்து கொண்டு உங்கள் ஆவணங்களை பக்கத்தில் வைத்துக்கொண்டு இதெல்லாம் இருக்கின்றா என்று பார்த்து டிக் செய்து கொள்ளுங்கள். Challan number, amount, date, bank check பண்ணுங்கள். ஏன்னா ஒரு முறை நீங்கள் ஃபில்லப் பண்ணுறது கரெக்டாக பண்ணீர்கள், தவறுதலாக பண்ணிட்டீங்கன்னா திரும்பி எந்த மாற்றமும் செய்ய முடியாது. இன்னைய தேதியை கொடுத்து விடுங்கள், என்னை கொடுக்குறீங்கன்ட்டு எல்லாம் செக் பண்ண முடிச்சதுக்கப்புறம் ஒரு வாரி பார்த்து கொள்ளுங்கள் என்னென்ன இருக்குது என்று எல்லாமே. கன்ஃபார்ம் என்று கொடுங்கள். கடையாக உறுதி செய்து கொள்ளவும். அதில் ஒன்று கொடுத்து விடுங்கள். ரெக்வஸ்ட் ஃபார்வர்ட் டு டிடிஎஸ்ஐன்னு வந்துடும், அவர்கள் பார்த்து விடுவார்கள். நீங்கள் முடித்தது பிறகு அடுத்த மெசேஜ் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எக்ஸ்பைரி டேட் ஆகிடும், இந்த ரெனியூவெல்லாம் முடிந்துவிடும். ஒரு ரெண்டு நாள் கழித்து இன்றைக்கி இருபத்தஞ்சு ஒன்று வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை போய் உங்கள் விற்பனையாளர் நேராக சீட் இன்ஸ்பெக்டர்கிட்ட அந்த ஃபார்ம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டிங்கன்னா அதை செக் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் கழித்து புது ரெனியூவல் லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. இதுதான். இதை நீங்கள் முறைப்படி செய்தீர்களா கரெக்டாக செய்து ஒப்படைத்து விடுங்கள். முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஸ்க்ரீனில் போயிட்டு லாக் அவுட் என்று கிளிக் செய்து வெளியில் வந்து விடுங்கள். அவ்வளோதான். நன்றிங்க. மற்றும் இந்த வீடியோவுக்கும் மற்றும் சில கருத்துக்களை கொடுத்த அவர்களுக்கும் மிக நன்றி. Thanks to Mister N Kannan sir, deputy director seed inspection Trichy அவர்களுக்கும், மிஸ்டர் மோகன் சீட் இன்ஸ்பெக்டர் திருச்சி அவர்களுக்கும், மற்றும் இந்த ரெனியூவலுக்கு தங்களுக்கு ஒரு மாடலாக காமிக்க உதவிய விஎஸ்எம்ஆர் ட்ரேடர்ஸ் ஸ்டீனோ அவர்கள், முசிறி திருச்சி டிஸ்ட்ரிக்ட் அவர்களுக்கும் மிக நன்றி. நன்றி.